இன்னைக்கு நம்மளோட Film Flare சேனல்ல ஒரு பயங்கரமான இதயத்தை உலுக்குற ஒரு உண்மை கதையை பத்தி பேச போறோம். இது ஒரு இந்திய குடும்பத்தோட மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தினால சுக்குநூறா உடஞ்சிச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஏன்னா இந்த கதையோட ஒவ்வொரு திருப்பமும் உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும். 2007 பிப்ரவரி மாசம் அமெரிக்காவில் இருக்க பென்சில்வேனியா மாநிலத்துல அமைதியான நகரமான குஷியான்ல ஒரு இந்திய குடும்பத்தோட புது வாழ்க்கை ஆரம்பிக்குது. வெங்கட பிரசாத், அவரோட மனைவி லதா, இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவை விட்டு பல கனவுகளோடையும் நம்பிக்கையோடையும் அமெரிக்காவுக்கு வராங்க. இவங்களுக்கு ஒரு எண்ணம், அமெரிக்கா வந்தா நிறைய வாய்ப்பு கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், லைஃப்ல செட்டில் ஆகிக்கலான்னு. அவங்க நினைச்ச மாதிரியே குஷியான்ல இருக்க ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல செட்டிலும் ஆகுறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், கை நிறைய சம்பளம், அமைதியான ஊரு, நிம்மதியான வாழ்க்கை. அண்ட் இவங்க வாழ்ந்த அதே அபார்ட்மெண்ட்ல இன்னும் ஒரு சில இந்திய குடும்பங்களும் வாழ்ந்துச்சு. இதனாலேயே இவங்களுக்கு சீக்கிரமா ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஃபார்ம் ஆனாங்க. சாப்பாடை ஷேர் பண்ணிக்கிறது, ஃபேமிலி விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது, ஒன்னா சேர்ந்து அவுட்டிங் போறதுன்னு லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா நகருது. 2010 ஜனவரி மாசம் அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு. எஸ், லதாவுக்கும் வெங்கட பிரசாந்துக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு ஷான்வின்னு பேரும் வைக்கிறாங்க. அவங்களோட பொண்ணு அவங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை இன்னும் அழகானுச்சு. ஆனா ஆந்திராவில இருந்த வெங்கட பிரசாத்தோட அம்மாக்கும் அப்பாவுக்கும் பயங்கரமான ஆதங்கம், தங்களோட பேத்தியை பார்க்க முடியலையேன்னு. அந்த நேரத்துல வெங்கட பிரசாத்தும் லதாவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஷான்வியை இந்தியாவுக்கு கூட்டிட்டு போய் அவங்களோட தாத்தா பாட்டி கிட்ட காட்டலாம்னு. அவங்க முடிவு பண்ண மாதிரியே இந்தியாவுக்கும் வராங்க. தங்களோட பேத்தியை பார்த்த சந்தோஷத்துல தாத்தாக்கும் பாட்டிக்கும் கண்கள் குளமாகுது. அதுலயும் குறிப்பா பாட்டி சத்தியவதி, என்னாலாம் திரும்ப என் பேத்தியை பிரிஞ்சு இருக்க முடியாது, நீங்க வேணா அமெரிக்காவுக்கு போங்க, என் பேத்தி என் கூடவே இருக்கட்டும், நானே பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கு வெங்கட பிரசாத், எங்களாலேயும் எங்க பொண்ணை பிரிஞ்சு இருக்க முடியாது, நீங்க வேணா அமெரிக்காவுக்கு வாங்க, எங்களுக்கும் உதவியா இருக்கணும்னு சொல்லி அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்குமே விசிட்டர் விசா எடுத்து அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறாரு. அமெரிக்காவுக்கு வந்த சத்தியவதி குழந்தைய கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாங்க. இதனால வெங்கட பிரசாந்தும் லதாவும் முழு கவனத்தை வேலையில செலுத்துறாங்க. அதே சமயம் சத்தியவதி இந்தியன் ஸ்டைல சாப்பாடு செஞ்சு வீட்டையே சொர்க்கமாக்குறாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா போகுது தானே. ஆனா இந்த மகிழ்ச்சி ரொம்ப நாளைக்கு நீடிக்க போறது இல்ல. 2011 ஷான்வியோட முதல் பர்த்டே வருது. வெங்கட பிரசாந்த், லதா, சத்தியவதி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்த சில இந்தியன் ஃபேமிலிஸை இன்வைட் பண்ணி ஒரு சிம்பிளான பர்த்டே பார்ட்டியை அரேஞ்ச் பண்றாங்க. எல்லாருமே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அந்த பர்த்டே பார்ட்டி தான் ஒரு கொடூரமான சம்பவத்துக்கு தொடக்க புள்ளியா இருக்க போகுதுன்னு அன்னைக்கு அங்க இருந்த யாருக்குமே தெரியல. பர்த்டே பார்ட்டி முடிஞ்ச சில நாட்களுக்கு அப்புறம் சத்தியவதியோட கணவர், அதாவது ஷான்வியோட தாத்தா இந்தியாவுக்கு திரும்ப போயிடுறாரு. ஆனா சத்தியவதி குழந்தைய பாத்துக்கிறதுக்காக அமெரிக்காவிலேயே தங்குறாங்க. வாழ்க்கையும் வழக்கம் போல நகருது. ஆனா எல்லாமே ஒரு நாள் மாறப்போகுது. எஸ், அந்த ஒரு நாளும் வந்துச்சு. வெங்கட பிரசாத்தும் லதாவும் ஒர்க்கை முடிச்சுட்டு அப்பார்ட்மெண்ட் கிட்ட போனப்போ வழக்கத்துக்கு மாறான விசித்திரமான ஒரு அமைதியை ஃபீல் பண்ணாங்க. எப்பயுமே அவங்க அப்பார்ட்மெண்ட் கிட்ட போனா தங்களோட பொண்ணு சத்தமோ இல்ல அம்மா பேச்சு சத்தமோ கேட்கும். ஆனா அன்னைக்கு ஒரு மயான அமைதி. ஒரு பயத்தோடவே வீட்டு கதவை திறக்கிறாங்க. வீடு வெறிச்சோடி போயிருக்கு. சரின்னு கிச்சனை போய் பார்க்கலான்னு பார்த்தா ரெண்டு பேருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வெங்கட பிரசாத்தோட அம்மா சத்தியவதி கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில புடவை முழுக்க ரத்தத்தோட கிச்சன்ல இறந்து கிடந்தாங்க. இதை பார்த்த அதிர்ச்சியோடவே தங்களோட பொண்ணு ஷான்விக்கு என்ன ஆச்சுன்னு கத்திக்கிட்டே வீடு அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, தேடி பார்க்கறாங்க. ஆனா ஷான்விக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. உடனே போலீஸுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸும் வீட்டுக்கு வந்து சோதனை செய்யுது. ஆனா ஷான்விக்கும் சத்தியவதிக்கும் என்ன ஆச்சுன்னு எந்த ஒரு துப்புமே கிடைக்கல. ஆனா ஒரு லெட்டர் மட்டும் கிடைக்குது. அந்த லெட்டர்ல, சிவா உங்க பொண்ணை கடத்திட்டேன், இதை போலீஸ சொன்னீங்கன்னா உங்க பொண்ணை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவேன், எனக்கு தேவை $50,000 பணம், இன்னைக்கு நைட் சரியா 8 மணிக்கு உன்னோட மனைவி லதா தனியா $50,000 பணத்தை எடுத்துக்கிட்டு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்கு வரணும், இதுல மட்டும் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட உங்க பொண்ணை உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு எழுதி இருந்துச்சு. இதை படிச்ச ரெண்டு பேருமே என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய் தவிக்கிறாங்க. ஆனா வேற வழியே இல்லாம அன்னைக்கு நைட் லதா $50,000 பணத்தை எடுத்துக்கிட்டு 7 மணிக்கே ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்கு போறாங்க. ஆனா 8 மணி ஆகுது, 9 மணி ஆகுது, 10 மணி ஆகுது, பணத்தை எடுக்க யாருமே வரல. போலீஸ் அந்த ஏரியா ஃபுல்லா சர்ச் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. இந்த நேரத்துல அப்பார்ட்மெண்ட்ல இருந்த இன்னும் சில இந்தியன் ஃபேமிலிஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே ஆறுதலா இருக்காங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, உறுதுணையா நிக்கிறாங்க. அதுலயும் ரகுநாதன் ஒரு நண்பர் ஷான்வியை காணனு மிஸ்ஸிங் நோட்டீஸ் அடிச்சு அந்த ஏரியா ஃபுல்லாவே கொடுக்கறாரு. இப்படியே நாட்கள் போகுது, மாதங்கள் போகுது. ஆனா ஷான்வியை பத்தி ஒரு சின்ன தகவல் கூட கிடைக்கல. இதை நினைச்சு லதாவும் வெங்கட பிரசாத்தும் ஒவ்வொரு நொடியும் தன்னோட பொண்ணுக்கு என்னாச்சுன்னு ரொம்பவே பயப்பட்டாங்க. சரியா 2012 அக்டோபர் 24 புதன்கிழமை அன்னைக்கு போலீஸ் இந்த கேஸை தீவிரமா ஆராய ஆரம்பிக்கிறாங்க. புது ஆதாரங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் இந்தியால இருக்க மக்களும் மும்பையில இருந்த வெங்கட பிரசாத்தோட ரிலேட்டிவ்ஸும் ஷான்வி எப்படியாவது கிடைச்சிடும்னு ப்ரே பண்றாங்க. அதுலயும் பென்சில்வேனியால இருந்த இந்தியர்கள் $50,000 கலெக்ட் பண்ணி ஷான்வியை பத்தி யாராச்சும் ஒரு சின்ன துப்பு கொடுத்தா கூட அவங்களுக்கு இந்த $50,000 ரிவார்டா கொடுக்கறோம்னு அறிவிச்சாங்க. இது மீடியாவில பரவுது. மக்களும் ரொம்ப தீவிரமா ஷான்வியை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு போலீஸ் ஆபீசர் கேட்ட கேள்வி எல்லாத்தையுமே திருப்பி போடுது. பொதுவா நம்மளோட நிக்நேம் யாருக்கு தெரியும்? ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்னு நமக்கு நெருங்கின ஒரு சில பேத்துக்கு தான் தெரியும். நம்ம புதுசா மீட் பண்ற இல்ல நமக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுங்களுக்கு நம்ம நிக்நேம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா இந்த கேஸ்ல கிடைச்ச மிரட்டல் லெட்டர்ல சிவானுங்கிற பேரு எழுதியிருந்துச்சு. அது வெங்கட பிரசாத்தோட நிக்நேம். அப்படின்னா இந்த கொடூரமான குற்றத்துக்கு பின்னாடி அவருக்கு நெருங்கிய யாரோ ஒருத்தங்க இருக்காங்கன்னு தெரிய வருது. இந்த நேரத்துல அப்பார்ட்மெண்ட்ல இருக்க ஜிம்ல இருந்து கால் வருது. சரி, எங்க ஜிம்ல ஒரு ப்ளூ கலர் பேக் இருக்கு, விசாரிச்சு பார்த்தோம், அது யாருக்குமே சொந்தம் இல்லைன்னு சொல்றாங்க, நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கன்னு காலை கட் பண்றாங்க. உடனே போலீஸும் ஜிம்முக்கு போய் அந்த ப்ளூ கலர் பேக்கை திறந்து பாக்குறாங்க. அப்போ அங்க இருந்த எல்லாருமே ஒரு செகண்ட் வெடவெடத்து போயிடுறாங்க. எஸ், இப்போ நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். அந்த பேகுக்குள்ள கடத்தப்பட்டதா சொன்ன ஷான்வி இறந்த நிலையில உறைஞ்சு போய் கிடக்குறா. இந்த விஷயத்த உடனே வெங்கட பிரசாத்துக்கும் லதாவுக்கும் போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாங்க. ஏற்கனவே தங்களோட அம்மாவை இழந்து நொறுங்கி போயிருந்த நிலையில இனிமே அவங்களோட பொண்ணு அவங்க லைஃப்ல இருக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சு அப்படியே உடைஞ்சு போய் உட்கார்றாங்க. அண்ட் ஷான்வி மூச்சு திணறி இறந்திருக்கா. அவளோட பாடி ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வருது. போலீஸ் உறுதியா முடிவு பண்றாங்க, அந்த குற்றவாளியை கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும்னு. உடனே அபார்ட்மெண்ட்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்றாங்க. பல மணி நேரம் விசாரணைக்கு அப்புறம் ஒரு சீன் கண்டப்படுது. அதுல ஒரு நபர் ப்ளூ கலர் பேக்கை தூக்கிக்கிட்டு ஜிம்மு கிட்ட போறான். அந்த நபரோட முகமும் ரொம்ப கிளியராகவே தெரியுது. போலீஸ் அந்த நபரோட போட்டோவை லதாவுக்கும் வெங்கட பிரசாத்துக்கும் அனுப்பி இவன் யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு வெங்கட பிரசாத்தும் லதாவும் சொன்ன பதில், இவரு ரகுநாதன். எஸ், சான்வி காணாம போயிட்டான்னு மிஸ்ஸிங் நோட்டீஸ் கொடுத்து ஹெல்ப் செஞ்ச அதே ரகுநாதன். இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் ரகுநாதனை கைது பண்ணி முதல் கட்ட விசாரணையை தொடங்குறாங்க. அதுல ரகுநாதன், நான் ஒரு அப்பாவி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை விட்டுருங்கன்னு நடிக்கிறான். ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டி விசாரிச்சப்போ அவனோட பதில்ல பயம் தெரியுது, மூஞ்செல்லாம் வேர்க்க ஆரம்பிக்குது. கடைசியா வேற வழியே இல்லாம உண்மையை ஒத்துக்கிறான். இந்த ரகுநாதன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆந்திராவில இருந்து அமெரிக்காவுக்கு நிறைய கனவுகளோட வந்தவன். பட் இவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே மோசமானவங்க. கேஷினோல சூதாட்டத்துல நிறைய பணத்தை இழந்து கனவுகளோட வந்தவன் கலங்காரன் ஆகுறான். அவனோட மனைவி கர்ப்பமா இருந்த டைம்ல கூட பணம் இல்லாம தவிச்சிருக்கான். ஆனா அவன்கிட்ட பணம் இல்லாத விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாம மறைச்சு வச்சிருக்கான். அந்த டைம்ல ஷான்வியோட பர்த்டே பார்ட்டியில கலந்துகிட்ட அவன் சத்தியவதியோட கழுத்துல இருந்த தங்க நகைகளை பார்த்துட்டு ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டுறான். வெங்கட பிரசாத்தும் லதாவும் ஆபீஸுக்கு போனப்போ ரகுநாதன் அவங்க வீட்டுக்கு போய் நானும் ஆந்திராக்காரன் தானே பேச்சை கொடுத்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சி சத்தியவதியை மிரட்டி அவங்க கழுத்துல இருக்க நகையெல்லாம் கேட்கறான். அதுக்கு என் நகையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சத்தியவதி சொல்லவும் கோவத்துல அவங்களோட கழுத்தை அறுத்து அந்த இடத்துலயே கொலை பண்றான். இதை பார்த்து ஷான்வி கத்தவும் அவள ஒரு துணியில சுத்தி ப்ளூ கலர் பேக்ல போட்டு கார்ல ஏத்திக்கிட்டு போறான். ஷான்வி அழுகுறத பொறுத்துக்க முடியாம அவளோட வாயில துணியை அடைக்க அவ மூச்சு திணறி இறந்து போறா. இதை உணர்ந்த ரகுநாதன் அந்த பேகை ஜிம்மில வீசிட்டு ஓடி போறான். யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஊருக்காரன்னு நம்பி வீட்டுக்குள்ள விட்ட ஒரே காரணத்தினால வெறும் நகைக்காகவும் பணத்துக்காகவும் சத்தியவதியோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்கான். ஷான்வி தான் எதுக்காக இறந்து போறேன்னே தெரியாம மூச்சு திணறி இறந்து போயிருக்கா. இதெல்லாம் பண்ணது ஒரு மூணாவது ஆளான்னு கேட்டா கிடையாது, அந்த குடும்பத்து கூட பேசி பழகுன நெருக்கமான ஒரு நபர். இந்த உண்மைலாம் வெளியே வந்ததும் பென்சில்வேனியாவில இருந்த இந்தியர்களும் இந்தியாவில இருந்த மக்களும் ஒரு இந்தியனா இந்த கொடூரமான செயலை செஞ்சான்னு உறைஞ்சு போறாங்க. இந்த கேஸ் அமெரிக்காவையும் இந்தியாவையும் பதற வைக்குது. அண்ட் நீதிமன்றம் ரகுநாதனுக்கு மரண தண்டனை கொடுத்துச்சு. ஆனா அமெரிக்காவுல உடனேலாம் மரண தண்டனையை நிறைவேற்ற மாட்டாங்க. சட்ட சலுகை, கருணை மனுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போவும் ரகுநந்தன் தன்னோட தண்டனைக்காக காத்திருக்கான். ஆனா ஒரு அழகான குடும்பம், அன்பான மனைவி, கணவன், குழந்தைன்னு சந்தோஷமா இருந்த ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை ஒரே நாட்டை சேர்ந்த ஒரு கொடூரமான நபரால நாசமாக்கிடுச்சு. இந்த கேஸ் ஒவ்வொரு இந்திய குடும்பத்துக்கும் ஒரு பயத்தை கொடுத்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் ஸ்டோரி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.